எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக பார்க்க இருக்கின்ற விடயம், புதிய ஏற்பாடுகளின்படி அரச ஊழியர்கள் வெளிநாட்டு விடுமுறையை பெற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா, அல்லது அவ்வாறு பெற்றுக்கொள்ளுகின்ற போது எவ்வாறான பாதக நிலைமைகளை அவர்கள் சந்திக்க நேரிடும், அல்லது அந்த விடுமுறையினால் அவருடைய சேவை வரலாற்றுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எவை என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். முக்கியமாக இலங்கை அரசாங்கம் அரச ஊழியர்கள் அனுபவித்து வந்த ஒரு முக்கியமான வரப்பிரசாதம் ரத்து செய்யக்கூடிய ஒரு சுற்றறிக்கையை அண்மையில் வெளியிட்டிருந்தது. 22/14 5 என்ற இந்த சுற்றறிக்கை மூலமாக இந்த வரப்பிரசாதம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அந்த வரப்பிரசாதம் என்னவென்று கேட்டால், 2022 14ஆம் இலக்க சுற்றறிக்கை மூலம்தான் இந்த வரப்பிரசாதம் வழங்கப்பட்டிருந்தது. உங்களுடைய சிரேஷ்டத்துவம், அதே நேரம் ஓய்வூதியம், அதாவது உங்களுடைய முழு சேவை காலத்துக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு 5 வருடங்கள் வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டு அல்லது உள்நாட்டு விடுமுறை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான வசதிதான், சலுகைதான் 2022 14ஆம் இலக்க சுற்றறிக்கை மூலம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த சுற்றறிக்கை தான் ரத்து செய்யப்பட்டது. இனி இவ்வாறு இருக்க அரச ஊழியர்கள் இவ்வாறு நீண்ட விடுமுறையை பெற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்ற ஒரு சந்தேக நிலைமை காணப்படுகிறது. நிச்சயமாக உங்களுக்கு தாபனக்கோவையின்படி உங்களுக்கு அந்த விடுமுறைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது தாபனக்கோவையின் 12வது பிரிவு உங்களுடைய விடுமுறை சம்பந்தமாக கூறுகிறது. இந்த 12வது பிரிவில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு விடுமுறையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இதை பெற்றுக்கொள்ளுகிற போது என்னென்ன விடயங்கள் என்று சொன்னால், நீங்கள் கற்கை நெறி தேவைகளுக்காக அல்லது வேறு ஏதேனும் தேவைகளுக்காக, மத கடமைகளுக்காக இவ்வாறு நீங்கள் வெளிநாட்டு விடுமுறைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் இவ்வாறு பெற்றுக்கொள்ளுகின்ற போது என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுடைய சேவை காலம், முழு சேவை காலம் பாதிக்கப்படும். இப்போ உதாரணமாக 30 வருட சேவை காலம், முழு சேவை காலம் உடைய ஒருத்தர் 5 வருட விடுமுறை ஒன்றை பெற்றுக்கொள்வாராயிருந்தால் அவருடைய சேவை காலம், முழு சேவை காலம் 25 வருடங்களாக மாற்றப்படும். அந்த 5 வருடம் முழு சேவை காலத்துக்குள்ள வராது. அதே நேரம் ஓய்வூதிய நலன்களுக்கும் இந்த 5 வருடம் கவனத்தில் கொள்ளப்பட மாட்டாது. சரிதானே? அப்போ உங்களுடைய சிரேஷ்டத்துவம், அதே நேரத்தில் உங்களுடைய ஓய்வூதியம், இது ரெண்டும் பாதிப்புக்குள்ளாகுவதோடு முழு சேவை காலம் என்றதும் உங்களுடைய சேவை காலத்தை இது பாதிக்கும். ஏன்னா சம்பளமற்ற அங்கீகரிக்கப்படாத விடுமுறை ஒன்றாக தான் அது காணப்படும். ஸ்பெஷலாக சேக்குலரால அங்கீகரிக்கப்படாத விடுமுறையாக இருக்கும். ஆனால் தாபன கோவில் கூறப்பட்டிருக்கின்ற சலுகையின் அடிப்படையில் நீங்கள் அந்த விடுமுறையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் இது. ஆனால் முன்னைய காலங்களை பொறுத்தவரையில் இந்த 5 வருட காலம் முழு சேவை காலமாக எடுத்தது. இந்த 5 வருட காலத்துக்குரிய WNOP கொடுப்பனவுகளை நீங்க பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு செலுத்துவதன் மூலமாக முழு பென்ஷனுக்கும் பாதிப்பில்லாத மாதிரி உங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்குது. இதுல முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் வந்து ஒரு 25 26 வயதுல சேவைக்கு வந்தவர்கள் பயமின்றி இந்த விடுமுறையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் 30 வயது தாண்டியவர்கள், 30 வயது தாண்டி அரச சேவை ஒன்றுக்கு வந்தவர்கள் வந்து இந்த விடுமுறையை பெற்றுக்கொள்வதால் அவர்களுடைய முழு பென்ஷனும் பாதிக்கக்கூடிய, முழு பென்ஷன் பெற்றுக்கொள்ள இயலாது. ஏன்னா 30 வருடங்கள் சேவை செய்யணும் முழு பென்ஷன் பெற்றுக்கொள்வதற்கு. அப்ப 30 வயதுல வேலைக்கு வந்த ஒருத்தர் 30 வருடமும் தொடர்ச்சியாக சேவை செய்திருந்தால் தான் 30 வருட சேவை சொண்டு வரும். அப்ப அதுல அவர் 2 வருஷம் 1 வருஷம் Leave எடுப்பாரா இருந்தால் அவருக்கு வந்து முழு பென்ஷன் பெற்றுக்கொள்வது சிரமமாக மாறிவிடும். எனவே இதான் இவ்வாறான சூழ்நிலை. இந்த சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் கூட உங்களுக்கு விடுமுறைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மகப்பேற்று தேவைகள் இதுகளுக்காக நீங்கள் அந்த விடுமுறை சலுகையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இவ்வாறான பாதக நிலைமைகள் ஏற்படும். அதாவது சம்பளமற்ற விடுமுறை தானே. அது அந்த நேர Government வந்து 2022 ஸ்பெஷலாக கொடுத்தது. அது அப்போது இருந்த டாலர் பிரச்சனைகள், அரச ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிற நோக்கம், ரணில் விக்ரமசிங்க அவருடைய இதுல தான் இது கொண்டு வரப்பட்டது அந்த சலுகை. அதுதான் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான தகவல். இது சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவொன்றை போட்டு விடுங்க, என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த வீடியோ தகவலை அரச ஊழியர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். என்னன்னு சொன்னா அந்த 14/5 அந்த சுற்றறிக்கை வந்தவுடனே பல அரச ஊழியர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகளை எதிர்பார்த்திருந்தவர்கள் வந்து பெரிதும் ஏமாற்றம் அடைந்தார்கள். எனவே இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். எனவே எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் அவ்வப்போது உங்களுக்கு பயனுள்ள பல தகவல்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.